வணக்கம். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் 29, 2025 மற்றும் மே 20, 2025 க்கு இடையில் 2 மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு 2025 முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி 20 டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் 29, 2025 வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் 29, 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த 3 வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் 2, 2027 மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கும்ப ராசி. கடந்த 2024ஆம் ஆண்டில் நீங்கள் கடுமையான சோதனை கட்டத்தை எதிர்கொண்டிருக்கலாம். உங்கள் ஜென்ம ராசியில் சனியும், உங்கள் இரண்டாவது வீட்டில் ராகுவும், உங்கள் எட்டாவது வீட்டில் கேதுவும் உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களை பாதித்திருக்கலாம். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் நான்காவது வீட்டில் உள்ள குரு பகவான் பிப்ரவரி 2025 மற்றும் மே 2025 க்கு இடையில் சிறிது நிவாரணம் தருவார். ஜென்ம சனி வேலை அழுத்தத்தையும் பதட்டத்தையும் அதிகரிக்கும். ஆனால் குரு பகவான் உங்கள் முயற்சிகளுக்கு வெகுமதி அளிக்கும். இந்த நிவாரணத்தை ஏற்று மே 2025 வரை சோதனை கட்டத்தில் தேர்ச்சி பெறுங்கள். மார்ச் 29, 2025 முதல் சனி பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது ஜென்ம சனி முடிந்து ஏழரை சனியின் கடைசி கட்டத்தை ஆரம்பிக்கும். ஜென்ம ராசியை விட உங்கள் இரண்டாம் வீட்டில் சனியின் மோசமான விளைவுகள் குறைவாக இருக்கும். குரு பகவான் மே 15, 2025 அன்று உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது அதிர்ஷ்டத்தை தருகிறது. ஜூன் 2025 முதல் பெரிய நேர்மறையான மாற்றங்கள் வரும். உங்கள் உடல்நலம் மேம்படும். அன்புக்குரியவர்களுடன் சிறந்த உறவை பெறுவீர்கள். வேலையில் சிறப்பாகச் செயல்படுவீர்கள்.
புதிய வேலையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் பண விவகாரங்கள் சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் நல்ல லாபம் பெறுவீர்கள். புதிய வீடும் வாங்கி குடியேறுவீர்கள். மொத்தத்தில் ஜூன் 2025 முதல் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த சோதனை நேரத்தை எதிர்கொள்ள உங்கள் ஆன்மீக பலத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குலதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு குலதெய்வம் பூஜை செய்வது தடைகளை தாண்டி அமைதி பெற உதவும். ஜனவரி 2025 முதல் மே 2025 வரையிலான காலம் சவாலானதாக இருக்கலாம். உங்கள் ஜென்ம ராசியில் உள்ள சனி பகவான் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் மனைவி மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் கவனமாக இருங்கள். இது சிக்கலானதாக இருக்கலாம் மற்றும் மீட்புக்கு அதிக நேரம் ஆகலாம். மருத்துவச் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே உங்களிடம் போதுமான காப்பீடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூன் 2025 முதல் நிலைமை மேம்படும். சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் பதற்றம் குறையும். குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் நல்ல ஆரோக்கியத்தை தருவார். ஜூன் மற்றும் அக்டோபர் 2025 க்கு இடையில் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் மற்றும் கடினமாக உழைக்கிறீர்கள். இந்த காலம் அறுவை சிகிச்சைகளுக்கு பாதுகாப்பானது. சுதர்சன மகா மந்திரம் மற்றும் ஹனுமான் சாலிசாவை உச்சரிக்கவும். உங்களின் இரண்டாம் வீட்டில் சனியும், நான்காம் வீட்டில் வியாழனும், இரண்டாம் வீட்டில் ராகுவும், எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பது நல்ல சேர்க்கை அல்ல. உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களுடன் கடுமையான மோதல்கள் மற்றும் சண்டைகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் பெற்றோர், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோரின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். இது இன்னும் பின்னடைவை ஏற்படுத்தலாம். சுப காரிய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் தாமதங்களும் தடைகளும் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். புதிய வீட்டிற்குச் செல்வதற்கான உங்கள் முயற்சிகள் மே 2025 வரை தாமதமாகும். குரு பகவான், ராகு, கேது பெயர்ச்சிக்குப் பிறகு ஜூன் 2025 முதல் உங்களின் நேரம் நன்றாக இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து வைப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிவாரணம் பெறுவீர்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். சுப காரிய செயல்பாடுகளை நடத்த இது ஒரு சிறந்த நேரம். புதிய வீட்டிற்குச் செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் பெறும். ஜனவரி 2025 மற்றும் ஏப்ரல் 2025க்கு இடையில் நீங்கள் ஒரு சவாலான கட்டத்தை சந்திப்பீர்கள். உங்கள் இரண்டாவது வீட்டில் சனி பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கலாம். நெருங்கிய நண்பருடன் உங்களுக்கு கடுமையான பிரச்சினைகள் ஏற்படலாம். இது உங்கள் படிப்பில் ஆர்வத்தை இழக்க வழிவகுக்கும். புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல் போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகாமல் கவனமாக இருங்கள். மே 2025 முதல் விஷயங்கள் கணிசமாக மேம்படும். குரு பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டில் உயர்கல்விக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். கடந்த கால தவறுகளை உணர்ந்து உயர்கல்விக்காக இடம் மாற நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் விளையாட்டில் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரு நல்ல பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேருவதில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த புத்தாண்டின் முதல் பாதி மே 2025 வரை ஜென்ம சனியின் காரணமாக மன அழுத்தம் இருக்கும். நீங்கள் பொறிகளில் விழுந்து மறைந்த எதிரிகளின் சதிகளுக்கு பலியாகலாம். நீங்கள் பலவீனமான மகாதசாவை நடத்தினால் நீங்கள் அவதூறு மற்றும் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். விவாகரத்து, குழந்தை பராமரிப்பு அல்லது ஜீவனாம்சம் வழக்குகள் உணர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். இருப்பினும் ஜூன் 2025 முதல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களை தற்காத்துக் கொள்ளவும் குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கவும் நல்ல ஆதாரங்களை காண்பீர்கள். சாதகமான தீர்ப்புகள் உங்கள் இழந்த பெயரையும் புகழையும் மீண்டும் பெற உதவும். மக்கள் உங்கள் முன்னோக்கை புரிந்து கொள்வார்கள். மேலும் நீங்கள் பாதிக்கப்பட்டதற்காக மொத்த தொகையை பெறலாம். ஒட்டுமொத்தமாக ஜூன் 2025 முதல் உங்கள் முன்னேற்றம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சியடைவீர்கள். உங்கள் நான்காம் வீட்டில் உள்ள குரு பகவான் நீண்ட தூர பயணங்களுக்கு சாதகமாக இல்லை. குறிப்பாக ஜென்ம சனி காரணமாக. நண்பர்கள் அல்லது விருந்தோம்பல் இல்லாமல் தொலைதூர இடங்களில் நீங்கள் தனிமையாக உணரலாம். மறுப்பு காரணமாக வெளிநாட்டிலோ அல்லது உள்நாட்டிலோ விசா பிரச்சினைகள் ஏற்படலாம். மே 2025 வரை பயணத்தின் போது நீங்கள் நிதி மோசடிகளையும் சந்திக்க நேரிடும். ஜூன் 2025 முதல் பயண வாய்ப்புகள் மேம்படும். நீங்கள் வெளிநாட்டு பயணத்திற்கான விசாவை பெறுவீர்கள். இது விடுமுறைக்கு நல்ல நேரமாக இருக்கும். வணிக பயணங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். புதிய வாகனம் வாங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். தகவல் தொடர்பு மற்றும் தளவாடங்கள் சீராக இருக்கும். வெளியூர்களுக்கு இடம் பெயர்வது வெற்றி தரும். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் அல்லது மாமியார் உங்களை சந்திக்கலாம். மே 2025 வரை உங்கள் நிதி நிலைமை சவாலாக இருக்கலாம். எதிர்பாராத பயணம், கல்வி, மருத்துவம் மற்றும் பிற அவசர நிலைகளால் செலவுகள் உயரக்கூடும். யாருடைய வங்கிக் கடன் ஒப்புதலுக்கும் ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளுக்கு இது நல்ல நேரம் அல்ல. வங்கிக் கடன்கள் அனுமதிக்கப்படாமல் போகலாம். அதிகரிக்கும் செலவுகள் மற்றும் நிலையான வருமானம் ஆகியவற்றால் நீங்கள் மன அழுத்தத்தை உணரலாம். ஜூன் 2025 முதல் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும் குரு பகவான் நிதி சிக்கல்களை தீர்க்க உதவும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் கணிசமாக குறையும். நீங்கள் கடனை விரைவாகச் செலுத்துவீர்கள். மேலும் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மேம்படும்.
வங்கிக் கடன்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். புதிய வீட்டிற்குச் செல்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் விலையுயர்ந்த பரிசை பெறலாம் மற்றும் லாட்டரி மற்றும் சூதாட்டத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். ஜனவரி 2025 முதல் மே 2025 வரையிலான நேரம் நன்றாக இல்லை. மறைமுக எதிரிகளால் உருவாக்கப்பட்ட சதிகளால் நீங்கள் மோசமாக பாதிக்கப்படுவீர்கள். வதந்திகள் மற்றும் இணைய ட்ரோல்கள் உங்கள் நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். கடுமையான வார்த்தைகள் மற்றும் கடுமையான வாக்குவாதங்களை தவிர்க்கவும், ஏனெனில் இவை பின்வாங்கக்கூடும். உங்களிடம் திரைப்படங்கள் வெளியாகியிருந்தால் அவை சிறப்பாக செயல்படாமல் போகலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.